ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மயங்கொலி சொல்லகராதி பார்க்கலாம். அக்கரை எதிர்கரை, நீர் நிறைவுள்ள மறுகரை. அக்கறை நகரரா ஈடுபாடு, கருத்து, கவனம், பற்று, ஊக்கம், தேவை, கவலை. அகனம் கனியாதது, இலகு. அகனம் ரெண்டு சொல்லினா கனமில்லாதது, பெருமையின்மை. அகன் மூணு சொல்லினா அருகு, அண்மை. அகன் அகன்ற என்னும் பெயரெச்சம். காதல், கணவன், உள் வினைமுதலில் வரும் விகுதி. அங்கணம் இரண்டு துண்டுகளுக்கு நடுவில் உள்ள இடம். உள்ளறை, கடுமரம், சாய்கடை, சேறு, பத்து, பரப்பு, பொறிகாரம், முற்றம், வெண்காரம், மதகு. அங்கணம் கடுக்காய் மரம், அப்படி அங்கன். அங்கணி சிவை, மலைமகள். கற்றாழை அங்கணி ரெண்டு சுழி நீக்கும் கற்றாழை படரும் முட்செடி. அச்சணம் அக்கணம், அந்த நேரம். அச்சணம். நெய்வார் கருவி வகைகளுள் ஒன்று. வெள்ளுள்ளி, வெள்ளைப்பூண்டு.